திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்ற சாதனைகள், மக்களை தேடி மருத்துவம், என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம், காலை உணவு திட்டம், விடியல் பயண திட்டம், வீடு தேடி இல்லம் தேடி கல்வி போன்ற நூற்றுக்கணக்கான திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடத்தில் எடுத்துச் சொல்வதும், ஒன்றிய அரசின் நம்முடைய ஜனநாயக உரிமைகளை முடக்கும் அந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு போர்க்குரல் எழுப்பி ஒவ்வொரு உரிமையும் பெற்றுத் தருவதற்காக அவர் போராடி கொண்டிருக்கின்ற அந்த விஷயத்தையும் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லும் பணி தொடங்கப்பட்டது. அப்படி சொன்ன அந்த பணி தொடங்கிய நிலையில்தான் இன்றைக்கு மக்களை அவரவருடைய சொந்த விருப்பத்தின் பேரில் திமுக கழகத்தில் அங்கத்தினர்களாக இணைத்து கொள்ளும் பணியும் தொடங்கப்பட்டது. அப்படி தொடங்கி ஒரு 70 நாட்களில் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் வீடுகள் தோறும் மக்களை தேடிச் சென்று சந்தித்ததன் விளைவு இன்றைக்கு 68,000 வாக்குச்சாவடிகளிலும் இருக்கிற இல்லங்களில் 1 கோடி குடும்பத்தினர் திமுக கழகத்தில் தங்களை இணைத்து கொண்டிருக்கிறார்கள். 1 கோடி குடும்பங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இணைந்திருக்கிறது. 1 கோடி குடும்பங்கள் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதேபோல் இன்றைக்கு சென்னை தெற்கை பொறுத்தவரை 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர், வேளச்சேரி, மதுரவாயல், விருகம்பாக்கம் என்று இந்த 5 சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்றைக்கு 3,33,000 குடும்பங்கள் திமுக கழகத்தில் இணைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த திட்டத்தை தொடங்குகிற போது ஓரணியில் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த வாக்காளர்களில் ஒரு 30% பேரை திமுக கழகத்தில் இணைப்பதற்குரிய நடவடிக்கை என்று அறிவித்தார்கள். ஆனால் மக்களிடையே ஏற்பட்ட அபரிதமான எழுச்சி, ஆதரவு இன்றைக்கு அது 40% கடந்து சென்று கொண்டிருக்கிறது, சென்றது. எனவே அந்த நிலையில்தான் ஒட்டுமொத்த வாக்காளர்களில் 40% கடந்து 1 கோடி குடும்பங்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறது. இன்றைக்கு செப்டம்பர் 15 பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழா. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்தை எல்லா பாகங்களிலும் வைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்கின்ற சூளுரை பதாகத்தையும் ஒவ்வொரு பாகத்திலும் வைத்து அந்த பாகத்திற்குட்பட்ட BLA 2க்கள், பிடிஏக்கள், பிஓஒய்க்கள், பிஓஓ, அதேபோல் பிஎல்சி போன்ற கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் சற்றேறக்குறைய ஒரு ஒரு பாகத்திற்கும் 100 பேர் என்கின்ற வகையில் இந்த திட்டம் தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சென்னை தெற்கை பொறுத்தவரை இந்த 5 சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட 1880 வாக்குச்சாவடிகளிலும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் திருவுருவப் படங்களும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்கின்ற அந்த பதாகைகளும் வைத்து ஒவ்வொரு பாகத்திற்கும் 100க்கும் குறையாத பொதுமக்களோடு இணைந்து கழகத் தோழர்கள் இந்த உறுதிமொழியை ஏற்க தொடங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் சென்னை சைதாப்பேட்டை 168வது வட்டத்தில் இருக்கிற 214வது வாக்குச்சாவடியில் என் வீடு அடங்கியிருக்கிறது. என் வீடு அடங்கியிருக்கும் இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட இந்த பாகத்தில் இருக்கிற வாக்காளர்களோடு இணைந்து இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் இந்த பாகத்தைச் சேர்ந்த தம்பி மோகன்குமார் முன்னிலையில் இன்றைக்கு உறுதிமொழியை எடுத்திருக்கிறோம்.